நம்மை வாக்கு சேகரிக்க மருத்துவர் ஐயா வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளரை ஆதரித்து முரசு சின்னத்திலே வாக்களிக்க ஆதரவு குறிப்பினருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆர் இளங்கோவன் அவர்களை, தருமபுரி ஆட்சியருடைய எம் பி நடராஜன் மாவட்ட செயலாளர் அவர்களை, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குணசேகரன் அவர்களை, என்னுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் கழக திருத்துறை சமத்துவ போராளி மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் கூட்டணி சேர்ந்த அணி அணி நிர்வாகிகளே, மாநில சகோதரர்களே, மற்றும் இங்கிருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த முரசு சின்னத்தை நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரும் கூறி முரசு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக
அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய மண்ணின் மைந்தர் எடப்பாடியாரின் அன்பு தம்பி மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் இளங்கோவன் அவர்களே, இன்றைய தினம் இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த உடன்பிறப்புகளே, இந்த நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைத்து நிலையில் உள்ள பொறுப்பாளர்களே, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் அனைத்து நிலையில் உள்ள பொறுப்பாளர்களே மற்றும் இந்த இயக்கத்தினுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, பொதுமக்களே, இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த எழுச்சி மிகு கூட்டத்திலே வாக்கு சேர்க்க வருகை தந்த வருகை தர இருக்கின்ற மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர், போற்றுதலுக்குரிய சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய என் உரையை தொடங்குகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி எங்கே பாகிஸ்தானுக்கு சென்று அங்கு சிக்கி மீட்கப்பட வேண்டும் என்று அன்றே இந்த கூட்டணியை வெற்றி உறுதியாகிவிட்டது. தமிழ் பண்பொடுத்து
மக்கள் மக்கள் அமைதி அமைதி. ஐயாவை வணங்கி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக உங்களை அன்போடு ஏற்று நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவ ஐயாவை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மக்கள் காவலர் மருத்துவர் ஐயாவை ஒரே ஒரு வேண்டுகோளை வைத்து நேரம் காலம் கருதி அமைதியாக அமருங்கள். ஒரே ஒரு கோரிக்கையாக ஏற்று ஐயா மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா தமிழக போராளி அவர்கள்.
அடுத்தபடியாக சால்வ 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 யாரும் போறாங்க. தயவுசெய்து நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, நம்முடைய அம்மா பேரவையின் மாவட்ட செயலாளர் அண்ணன் இளமனோகரன் அவர்கள். நம்முடைய.
சிங்க குட்டிகளே, பத்திரிகை பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த தொகுதியிலே, இந்த மூன்று தொகுதியிலேயும் வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, வாக்காளர் வள்ளல்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் அஞ்சு பத்து நிமிஷம் கூட இல்லை. ஆனாலும் வெற்றி பெறப் போகின்ற வேட்பாளர் சுதீஷ் அவருடைய வெற்றி நிச்சயம்.
அவர் வெற்றி பெறப் போகிறார். ஆனால் வெற்றி பெறக்கூடாத ஒரு வேட்பாளர் நிற்கிறார். வெற்றி பெறவே கூடாது. இங்க சொன்னாங்க, நம்முடைய இளங்கோவன் தான் சொன்னார். நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு வரேன், திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு தொலைந்தது, இந்த தேர்தலோடு தொலைந்தது. அண்ணா சொன்னார், ஐம்பது ஆண்டு காலம் தான் இது இருக்கும் அப்படின்னாரு. அதனால அது முடிவுக்கு வரப்போகுது. என்னை பற்றியும் நம்முடைய முதலமைச்சரை பற்றியும் தாறுமாறாக பேசுவதுதான் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிற ஆமா ஸ்டாலினுடைய வழக்கமாக இருக்கிறது. என்னை போய் நேற்று அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார். அதனால என்ன சொல்றாருன்னா, ஒன்று சொல்றேன், ராமதாஸ் அந்நியர்களுக்கு என்ன செய்தார்? இத ஸ்டாலின் உங்க அப்பாவை கேட்டா அவர் இருந்தாருன்னா அவர் பார்த்தா தெரியும், அவர் சொல்லுவாரு. அவர் இல்லை, உன்னுடைய சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவன் இந்த ராமதாஸ். கலைஞர் சொன்னார், என்ன கூட இதுல சேர்த்துக்க மாட்டேன்றீங்களே இந்த எம்பிசி என்னாரு. நீங்க தான் முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க சமுதாயத்துக்கு நிறைய செய்ய போறீங்க, அதனால நான் சேர்க்கிறேன், எல்லாத்துக்கும் பதில் நீங்க வச்சிருப்பீங்கன்னு என்கிட்ட. ஆக அவருடைய சமுதாயத்துக்கும் இந்த நூத்தி ரெண்டு சமுதாயத்துல அந்த இந்த சமுதாயமும் ஒண்ணு. தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், வன்னியர்களுக்கும் மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஓபிசி என்ற இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் இந்த ராமதாஸ் சமூக நீதியில் என்னென்ன செய்திருக்கிறார் தேர்தல் முடிந்ததும் ஒரு விவாதத்திற்கு ஒரு மேடை அமைக்கிறோம். எங்களுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பால அனுப்புறேன். ஸ்டாலின், நீ கட்டாயம் வரணும் தான். வரும்போது ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இல்லை கையில கூட சீட்டு வச்சுக்கோ. என்னன்னா, குடியரசு நாள் சுதந்திர தினம் என்னைக்குன்னு மட்டும் அன்னைக்கு சரியா சொல்லிடுப்பா, நான் தப்பு தப்பா சொல்லாதப்பா. அந்த விவாதத்துல தாறுமாறா பேசுவார். அவர் கலைஞர் இருக்கும்போது இப்படி எல்லாம் பேச மாட்டார். என் பேரே கூட சொல்ல மாட்டார், மருத்துவர் ஐயா அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி இது என்ன சொல்றது, அது என் வாயில அது தப்பி தவறி ஏதாவது வந்துட்டா என்னுடைய வயசுக்கும் என்னுடைய இதுக்கும் சரியா இருக்குது. அதனால நான் அதை சொல்லலை. ஆனா ஒன்றை மட்டும் சொல்றேன், இந்த நேரத்தில் தம்பி ஸ்டாலின், நீங்கள் செய்த ஊழல், அதற்கு சர்க்காரியா கமிஷன் போட்டது அப்போ இருபத்தி எட்டு ஊழல். அதை கொஞ்சம் வேக வேகமாக படிக்கிற நேரம் இல்லாதனால அதை மட்டும் நம்முடைய தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களே நாளைக்கு கொஞ்சம் நீங்கள் போடுங்க, அது தொலைக்காட்சியில காட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தமிழக முதலமைச்சராக கலைஞர் பதவியேற்ற பிறகு எழுபது முதல் எழுபத்தி ரெண்டு வரையிலான காலத்தில் திமுக ஆட்சி நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பாக விசாரணை நடத்திய நீதிபதி சர்க்காரி ஆணையம் கலைஞர் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்ததாக சான்றளித்தது. விஞ்ஞான முறையில் இது பாருங்க, முதல்ல மேகலா பிக்சர்ஸ் ஊழல், அஞ்சுகம் பிக்சர்ஸ் ஊழல், டிராக்டர் ஊழல், கருப்பு பணத்தில் கோபாலபுரம் இல்லம் விரிவாக்கம், முரசொலி ஊழல், திருவாரூர் வீட்டு ஊழல், ராஜா அண்ணாபுரம் அண்ணாமலைபுரம் வீடு ஊழல், கோபாலபுரம் வீட்டு மதிப்பு ஊழல், ஊழல் அதிகாரியை காப்பாற்றி முறைகேடு செய்தது, வீராணம் ஊழல், நாதன் பப்ளிகேஷன்ஸ் ஊழல், பூச்சி மருந்து தெளிப்பு ஊழல், மணியரிசி ஆலை கடன் ஊழல், ஜி கே கே குழுமத்தின் விற்பனை வரி ஏய்ப்பு ஊழல், சமயநல்லூர் மின்தட்டு ஊழல், குளோப் தியேட்டர் வாடகை கட்ட வாடகை சட்ட திருத்த ஊழல், பிராட்வே டைம்ஸ் ஊழல், சர்க்கரை ஆலை ஊழல், கூட்டுறவு சங்க ஊழல், மது ஆலை ஊழல், கொடைக்கானல் பயணி சாலை ஊழல், திமுக அறக்கட்டளைகள் ஊழல், நில ஆக்கிரமிப்பு கொலை குற்றச்சாட்டு ஊழல், கிரிமினல் குற்றவாளிகளுக்கு ஆதரவு ஊழல், தொழிற்சங்க ஊழல், ஊடகங்களுக்கு மிரட்டல், மின் திருட்டு மின் திருட்டு ஊழல், எதிர்கட்சிகள் மீது தாக்குதல், இழப்பீடு தொகை ஊழல், இப்படி இந்த வீராண ஊழல் இதை பற்றியெல்லாம் நிறைய இதை பற்றியெல்லாம் பேசணும்னா மணிக்கணக்கில் என்னால் பேச முடியும். இருந்தாலும் ஊழலை பற்றி சொன்னால் அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அதே மாதிரி அவர்கள் செய்கின்ற வன்முறைகளை இதில் பட்டியலிட்டேன். இந்த பெரம்பலூர்ல பெரம்பலூர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் முன்னாள் அமைச்சருக்கு நான் பிரச்சாரம் பண்ணேன். அப்போ நிறைய பட்டியலிட்டு இவங்க செய்த வன்முறை, கடைசியில செய்த வன்முறை இந்த பிரியாணி கடையில பக்கி சொய்யி அந்த கடையில சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போனது, அடிச்சது, அப்புறம் இவரே போய் மன்னிப்பு கேட்டது யாரு? இந்த பெருந்தலைவர். எந்த பெருந்தலைவர்? ஆமா, அவரே போய் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டார். இப்படி இந்த மாதிரிலாம் இருக்கு கூத்து. அதனால ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வச்சது எங்களுடைய உரிமை, எங்களுடைய உரிமை. உங்க கூட கூட தான் கூட்டணி வச்சோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மாலை போட்டு கழுத்து அறுப்பீங்க. ஆனா அதிமுக தொண்டர்கள் கைகோர்த்து கொண்டு வேலை செய்வார்கள், உயிரை கொடுத்து வேலை செய்வார்கள். அது எந்த கூட்டணியில் இருக்கிற யாராக இருந்தாலும். இப்ப சுரேஷ் கேளுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அந்த மூணு தொகுதியில் அங்க பேசணும், இங்கேயும் பேசணும், எப்படி வேலை செய்யறாங்க கேளுங்க. அவரு.